தினந்தோறும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழை பொறுத்தவரை எதிர்பார்க்க முடியும். மீண்டுமாக ஆகஸ்ட் 2ஆம் தேதி மழை தொடங்கி 8ஆம் தேதி வரை கனமுதல் மிக கனமழை தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் தாழ்வான பகுதிகளில் மிக கடுமையாக வெள்ள நீர் பொறுத்தவரை சூழ்ந்து காணப்பட வாய்ப்பு இருக்கு. ஆகவே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. சாதாரணமாக இது வெறும் 15 நிமிடமோ அல்லது அரை மணி நேரம் மட்டுமே நமக்கு மழை பெய்யாது. 2 மணி நேரம் முதல் 4 மணி நேரம் வரைக்கும் ஒரு சில மாவட்டத்தில் அரை நாள் வரைக்குமே மழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமாக இருக்க போகுது. விட்டு விட்டு பலத்த மழையும் பெய்ய போகுது. குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவும் தமிழகத்தில் எதிர்பார்க்க முடியும். எந்தெந்த நாட்கள், எந்தெந்த தேதிகள், எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல ஒவ்வொரு நாளும் கொடுக்கக்கூடிய காலை நேரங்கள்ல வானிலை அறிவிப்புகளை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமாக ஒவ்வொரு நாளும் நம்ம வானிலை அறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இனி வரப்போகிற நாட்கள் மிக முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.